விருத்தாசலத்தில் திரு கொளஞ்சியப்பர் கோவிலில் பங்குனி உத்திர விழாவை முன்னிட்டு இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே மணவாளநல்லூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு திரு கொளஞ்சியப்பர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் உள்ள முனியப்பர் சந்நிதியில் பக்தர்கள் பிராது கட்டுதல் எனப்படும் தங்களது வேண்டுதலை மனுவாக எழுதி கட்டினால் 90 நாட்களில் நிறைவேறும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. இதனால் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களில் இருந்தும் அதிகளவில் பக்தர்கள் வருவார்கள். மேலும் இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி உத்திர விழா 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான விழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக சித்தி விநாயகர் கொளஞ்சியப்பருக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டது. தொடர்ந்து உற்சவ மூர்த்திகள் சிறப்பு அலங்காரத்தில் கொடிமரத்தின் முன்பு எழுந்தருள சிவாச்சாரியர்கள் சிவ மந்திரங்கள் ஓதி ஆலய கொடிமரத்தில் கொடியேற்றி தீபாராதனை காண்பித்தனர். அப்போது அங்கு திரண்டிருந்த ஏராளமான பக்தர்கள் முருகனுக்கு அரோகரா என்று பக்தி கோஷம் எழுப்பி சாமி தரிசனம் செய்தனர். மேலும் இன்று கீர்த்திகை மற்றும் சஷ்டி தினம் என்பதால் கொளஞ்சியப்பருக்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற உள்ளது. விழாவில் தினசரி திரு கொளஞ்சியப்பர் சித்தி விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் நடந்து சாமி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. தொடர்ந்து வருகிற 23ஆம் தேதி காலை 4:30 மணிக்கு தேரோட்டம் நடைபெறவுள்ளது. பங்குனி உத்தரமான 24ஆம் தேதி அதிகாலையில் விருதாச்சலம் மணிமுக்தாரில் இருந்து பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் பால் காவடி, இளநீர் காவடி, மயில் காவடி உள்ளிட்ட காவடிகளை சுமந்து கோவிலுக்கு வருவார்கள். அன்றைய தினம் மாலை திரு கொளஞ்சியப்பருக்கு தீர்த்தவாரி நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் பரணிதரன், உதவி ஆணையர் சந்திரன், மணவாளநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் தியாக நீதிராஜன், அறநிலையத்துறை ஆய்வாளர் கோவிந்தசாமி தலைமையிலான விழா குழுவினர் செய்து வருகின்றனர்.
அழகுடன் முருகை அருள்வேல் காக்க, வரும் 11.